சூப்பர் ஐடியாங்க. எலுமிச்சப்பழம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே எலுமிச்சப்பழம் கிடச்சுன்னா உடனே லெமன் சாதம் செஞ்சு சாப்பிட்றாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 10 எலுமிச்சப்பழம் இருந்தால் கூட போதுங்க, அவ்வளோ அருமையாக செஞ்சிடலாம். நினச்ச உடனே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டேஸ்ட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. இதுக்காக நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு எலுமிச்சப்பழம் எடுத்துருக்கிறேன். எலுமிச்சப்பழம் சீசனாக இருக்கிறதுனால நிறையவே எலுமிச்சப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சமாக தான் எலுமிச்சப்பழம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வச்சு செஞ்சுக்கோங்க. எலுமிச்சப்பழத்தை தண்ணியில் கழுவிட்டு இதே போல் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பரந்த கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம தூள் உப்பு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடாகிட்டே இருக்குது. அந்த டைமில் இந்த உப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த எலுமிச்சப்பழம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த உப்புக்கு மேலே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 10லேருந்து 15 எலுமிச்சப்பழம் இருக்குங்க, எல்லாத்தையும் இந்த உப்பு மேலே எடுத்து வச்சுட்டேங்க. கடாயும் நல்லா சூடாகிட்டே இருக்குது. அந்த டைமில் நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். இந்த உப்பில் இருக்க சூட்லேயே இந்த எலுமிச்சப்பழம் கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிக்கவும் ஆரம்பிக்கும். இப்போ இன்னும் வெடிக்க ஆரம்பிக்கலை, நான் வச்சு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உப்பெல்லாம் லைட்டாக சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சைடு மட்டும் நமக்கு நல்லா சூடாகிடும், மேலே வந்து சூடு ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக நம்ம இதே போல் லைட்டாக கரண்டி வச்சு எல்லாத்தையும் திருப்பி போட்டு விட்டுட்டு மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உப்பு லைட்டாக நிறம் மாறி இருக்குது. அதே டைமில் 1-2 அந்த எலுமிச்சை பழங்கள் லைட்டாக வெடிப்பு வந்து அந்த தண்ணி எல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். மறுபடியும் நம்ம இதே போல் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் மொத்தமாக வெளியே வந்துடும். அதே சமயத்தில் நம்ம உப்பும் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உப்பில் தண்ணி எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி கொஞ்சம் நிறையவே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். நம்ம இதில் எந்த விதமான தண்ணியும் ஊற்றக்கூடாது. ஏன்னா இந்த எலுமிச்சை பழத்துலேருந்தே ஜூஸ் அவ்வளோ வந்துடும். பத்தாததுக்கு நம்ம வந்து உப்பும் போட்டிருக்கிறோம். அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நிறைய தண்ணி ஆகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நான் 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எல்லாம் நல்லா சொங்கி மாதிரி இருக்கும் ஒவ்வொன்றும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளியே வந்திருக்கும். இந்த எலுமிச்சை பழமும் ஒரு 3/4 வேக்காடுக்கு நல்லா வெந்து போயிருக்கும். அந்த தண்ணியிலேருந்து இந்த எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். தண்ணியும் அப்படியே வச்சுக்கோங்க, கீழெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. நான் ஃபேன் காற்று கீழே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். எவ்வளோ வெடிப்புகள் வந்திருக்கு பாருங்கள். அந்த உப்பில் இருக்கக்கூடிய சூட்டுலேயே நமக்கு நிறைய வெடிப்புகள் வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம்.
எலுமிச்சை பழமும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். உள்ள விதைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த விதைகளை எல்லாத்தையும் ஒரு கத்தி வச்சு அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக நீங்கள் தள்ளி விட்டாவே அந்த விதைகள் எல்லாம் வந்துடும். பாருங்கள், இப்படி எடுத்தாவே போதும், அழகாக வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாலாக கட் பண்ணோம் அப்படின்னா நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி எலுமிச்சைப்பழம் எல்லாத்தையுமே நாலாக தான் கட் பண்ணி போட்டிருந்தேன். கூடவே இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து தனியாக எடுத்து போட்டுட்டோம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு எலுமிச்சைப்பழங்கள் கிடச்சிருக்கு. இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடு பண்ண உடனேயே இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நம்ம வறுத்து சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து வறுத்து சேர்த்துக்கிறோம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கூட 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெந்தயத்தோட நிறம் மட்டும் சீக்கிரமாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு உரித்து சேர்க்காம கொஞ்சம் தோலோடவே சேர்த்துக்கோங்க, ஒன்று பாதியாக. கூடவே ஒரு கைப்பிடியிலேருந்து 2 கைப்பிடி வரைக்கும் நம்ம தாராளமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைகள் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், கருவேப்பிலை ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதோட நிறம் நல்லாவே மாறி இருக்குது. கறிவேப்பிலையும் நல்லா இதே போல் வறுபட்டுருக்கு. ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் அதில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. பல்சில் போட்டு இதே மாதிரி 2 முறை சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரன்னு அரைஞ்சு கிடைக்கும். அரைச்சி எடுத்துக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம சேர்க்கக்கூடிய ஸ்பெஷல் மசாலாவே இதுதான். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நல்லா பொரிஞ்சு வர வேளையில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை வறுத்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே அந்த மசாலா வறுத்துட்டோம், பச்சை வாடை எதுவுமே இருக்காது. இருந்தாலும் ஒரு முறை இந்த எண்ணெயில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி வெறும் மிளகாய் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இப்போவே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிளகாய் தூள் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. ஏற்கனவே எலுமிச்சை பழத்தை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் விதைகள் எதுவுமே இல்லை. இதில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. சூப்பரான டேஸ்ட் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொன்றுத்தையும் அப்படியே பிச்சு சாப்பிடும்போதே. இப்போ இந்த மசாலா கூட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மசாலா எல்லாம் எலுமிச்சை பழத்தில் அது கோட்டாகி வரும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரு கருன்னு பார்க்குறதுக்கே இந்த மசாலா நல்லா கோட்டாகி இருக்கும்போது அதை எடுத்து சாப்பிடும்போதே சூப்பரான நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த தண்ணி எடுத்து வைக்க சொன்னோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு கரண்டியில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது விதைகள் இருக்கிறதுக்கோ தொக்கு இருக்கிறதுக்கோ சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அந்த கரண்டியில் விட்டுட்டு இதே போல் ஃபுல்லாக எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு தேவைப்படுது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. இது நம்ம உடனடியாக செய்யக்கூடிய ஒரு எலுமிச்சப்பழ ஊறுகாய் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஹெல்த்தியான ஊறுகாய் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எலுமிச்சப்பழ ஊறுகாயில் நிறைய உப்பு போடணும், நிறைய காரம் போடணும், நிறைய மசாலாலாம் அள்ளி போடணும். இதனால் நம்ம நிறைய நாள் வச்சு சாப்பிடும்போது எலுமிச்சப்பழ ஊறுகாய், அது மட்டும் இல்லை எந்த ஊறுகாவாக இருந்தாலும் சரி, நம்ம அதில் நிறைய உப்பு போடுறதுனால அது வந்து ஒரு அன்ஹெல்த்தி அப்படின்னு நான் சொல்லுவோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய உப்பு காரம்லாம் சேர்க்கவே இல்லை. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இது தயிர் சாதம் கூட சாம்பார் சாதம் கூட அப்படி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது. கடைசியாக ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி வரும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பீஸாக நம்ம கையில் எடுக்கும்போதே அதுலேயே அவ்வளோ மசாலா கோட்டாகி இருக்கும். இதில் தண்ணியே இருக்காது. எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதை உப்பில் போட்டு ஊற வச்சு இந்த மாதிரிலாம் நமக்கு டைம் வேஸ்ட்டே ஆகாதுங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சே முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாதுங்க. எலுமிச்சப்பழம் சீசனில் கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய எலுமிச்சப்பழம் கொடுப்பாங்க ஒரு 20 ரூபாய்க்கே. அந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 எலுமிச்சப்பழம் கிடச்சாவே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஊறுகாவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.